வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 19 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு குமரி கடலில் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அரபிக்கடல் நோக்கி நகர்ந்தது. தற்பொழுது தென்கிழக்கு அரபிக்கடலிலே கேரள கடற்கரையை ஒட்டி நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது குமரி கடலில் நீடித்துக் கொண்டிருந்த காரணத்தினாலே நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவாக தென் மாவட்டங்களில் பொழிந்திருக்கிறது. நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி, மாஞ்சோலை பகுதிகளில் 20 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பொழிந்திருக்கலாம். தகவல் கிடைக்கப்பெறவில்லை. பொழுது விடிந்ததும் கிடைக்கும், பார்க்கலாம். ஆனால் கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் தென்காசி மாவட்டம் ஆய்குடி, அதாவது தென்காசிக்கும் வட கிழக்கே சுரண்டை, மழையே பெய்யாத ஒரு பகுதினா அது ஒரு திருநெல்வேலி மாவட்டத்தில் கொஞ்சம் பிரச்சனைக்குரிய பகுதி சுரண்டை. இந்த சுரண்டைக்கும் கடையநல்லூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ஆய்குடியில் 121 மில்லிமீட்டர், 13 சென்டிமீட்டர், 12 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் பெய்த மழை சேர்த்து 1 சென்டிமீட்டர், 13 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கலாம். அதை விட கூடுதலாக கூட இருந்திருக்கலாம். நேற்றைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டத்தில் தான் அதிகமாக இருந்துச்சு. கன்னியாகுமரி கூட பெருசாக இல்லை. தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டங்களில் தான் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை பொழிந்திருக்கிறது. நிறைய இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. கடலோரம் பார்த்தீங்கன்னா காயல்பட்டினத்தில் கூட 72 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. காரணம், தூத்துக்குடி மாவட்டத்தில் வடக்கு பகுதியில் மழை இல்லை என்று சொல்லலாம். ஆனால் தூத்துக்குடி காயல்பட்டினத்தில் மழை. அதே போல் தூத்துக்குடிக்கும் மேற்கு புறம் இருக்கக்கூடிய கீழத்தட்டப்பாறை 67 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இதெல்லாம் தூத்துக்குடி மாவட்டம். அம்மன்புரம் 83 மில்லிமீட்டர். அதே போல் காயல்பட்டினம் 72 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மேலே திருச்செந்தூர் 69 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது, 7 சென்டிமீட்டர் வரைக்கும். பன்னம்பாறை 88 மில்லிமீட்டர், 9 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு. நெடுங்குளம் 82 மில்லிமீட்டர் கிட்ட 8 சென்டிமீட்டருக்கு மேலே பெய்திருக்கு தூத்துக்குடி மாவட்டத்தெல்லாம். சேரங்குளம், அதாவது இது தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்ட எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, 73 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக விடலாயபுரம் கோவில் 10 69 மில்லிமீட்டர். அது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துக்கு எல்லையில், தூத்துக்குடி திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்ட எல்லையில் திருநெல்வேலிக்கு மிக நெருக்கமாக இருக்கிறது. திருநெல்வேலி கூட மழை தான். கீழே வீர ராகவபுரம் 66 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது திருநெல்வேலியை ஒட்டி. முனீர் பள்ளம் 11 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது, 110 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் சுத்தமல்லி 92 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது திருநெல்வேலியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி இதெல்லாம். அடுத்தபடியாக கயத்தாறில் கூட 70 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தது காட்டாரங்குளம் 69 மில்லிமீட்டர் மழை. அடுத்தபடியாக இதெல்லாமே தூத்துக்குடி மாவட்ட பகுதி. மேலும் தாடியம்பட்டி 74 75 மில்லிமீட்டர். அதற்கு தெற்குப்புறம் இருக்கக்கூடிய தேவர்குளம் 105 மில்லிமீட்டர், 10 சென்டிமீட்டருக்கு மேலே பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக வாகைக்குளம் 68 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக தென்காசி மாவட்டம் பகுதி இது. அடுத்தது காவலக்குறிச்சி 98 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது தென்காசி மாவட்டத்தில். அடுத்தபடியாக ஆலங்குளம் தென்காசி மாவட்டம் 75 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. ஆவுடையனூர் 65 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக ஆழ்வார்குறிச்சி 78 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. பாப்பாக்குடி 65 மில்லிமீட்டர் மழை. கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் தென்காசி மாவட்டத்தில் பொழிந்திருக்கிற நிலையில் அதிகபட்சமாக கிடைக்கப்பட்டது வரைக்கும் ஆய்குடியில் 120 மில்லிமீட்டர். இதை விட கூடுதலாக மாஞ்சோலை, காக்காட்சி, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகளில் பொழிந்திருக்கும். நேற்றைக்கு அனைத்து மாவட்டங்களையும் மழை இருந்தாலும் உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரம் இந்த பிரச்சனைக்குரிய பகுதிகளுக்கும் பொழிந்திருக்கு. உயிர் கொடுக்கும் மழை வரைக்கும் மிதமானது முதல் சற்று கனமழை வரை பொழிந்திருக்கு. தூறல் சாரல் தான் பெரும்பாலும் இருந்திருக்கு. அந்த பகுதியிலெல்லாம் எல்லா மாவட்டங்களுக்குமே மழை இருந்துச்சு. நேற்று முன்தினம் வேதாரண்யம், தலைஞாயிறு, நாகப்பட்டினம், திருத்துறைப்பூண்டி உள்ளிட்ட திருவாரூர் நாகப்பட்டினம் மாவட்ட பகுதிகளில், முத்துப்பேட்டை உள்ளிட்ட திருவாரூர் நாகப்பட்டினம் மாவட்ட பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்த நிலையில இன்றைய இலக்கு எங்கே இருந்தது? கன்னியாகுமரி கடற்பகுதிக்கு போனதுனால தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தில் இருந்தது. இன்றைக்கு அது மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதுனால இன்றைக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தற்பொழுது கிடைக்கப்பட்ட தகவல், சென்னை திருவொற்றியூர்ல 59 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. பெரம்பூர்ல 55 மில்லிமீட்டர், தண்டையார்பேட்டை 49 மில்லிமீட்டர், பேசன் பிரிட்ஜ் 39, அதுக்கு கீழே நிறைய மழைப்பொழிவு 5 சென்டிமீட்டர் வரைக்கும் 4 சென்டிமீட்டர் 3 2 என்று பொய்திருக்கிறது. அதே போல அரியலூர் மாவட்டத்திலேயும் மழை பெய்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கூட ஒரு 17 மில்லிமீட்டர் அதிகபட்சமாக மழை பொழிந்திருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் கள்ளக்குறிச்சியில் 22 28 மில்லிமீட்டர் மழை வரை பொழிந்திருக்கிறது. கன்னியாகுமரியிலையும் 32 மில்லிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது அதிகபட்சமாக. அடுத்தபடியாக கரூர் மாவட்டத்தில் கூட அரவக்குறிச்சியில் 14 மில்லிமீட்டரும், கிருஷ்ணராயபுரத்தில் 12 மில்லிமீட்டரும், ஆனைப்பாளையத்தில் 12 மில்லிமீட்டரும் மழை பொழிந்திருக்கிறது. மாயனூரில் கூட 10 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கூட ஊத்தங்கரையில் 20 மில்லிமீட்டரும், நெடுங்கல்ல 18 மில்லிமீட்டரும் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் கூட மங்களாபுரம் 13 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நிறைய இடங்களில் மழை கிடைக்கப்பட்டது நான் மட்டும் அறிவித்துட்டு இருக்கேன். புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆய்குடி 34, புதுக்கோட்டை மாவட்ட ஆய்குடி 34 மில்லிமீட்டர், புதுக்கோட்டை 23 மில்லிமீட்டர், குடுமியான்மலை 15 மில்லிமீட்டர், ஆலங்குடி 15 மில்லிமீட்டர், கந்தர்வக்கோட்டை 12 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் 32 மில்லிமீட்டர், மண்டபம் 26 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கூட பணப்பாக்கம் 22 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக சேலம் மாவட்டம் ஆத்தூர் 33 மில்லிமீட்டரும், வாழப்பாடியில் 18 மில்லிமீட்டரும், தம்மம்பட்டியில் 18 மில்லிமீட்டரும் மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கையில் 15 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் தென்காசி மாவட்டம் மழைப்பொழிவு கிடைத்து விட்டது. ஆய்குடி 140 மில்லிமீட்டர் ஏற்கனவே நாம சொன்னோம். தென்காசி 125 மில்லிமீட்டர் பொழிந்திருக்கிறது. அதற்கு அருகில் இருக்கக்கூடிய தென்காசிக்கு 125 மில்லிமீட்டர், செங்கோட்டை 98 மில்லிமீட்டர், குண்டாறு அணைக்கட்டு 74 மில்லிமீட்டர், ராமாநதி அணைக்கட்டு 66 மில்லிமீட்டர், கடனாநதி அணைக்கட்டு 49 மில்லிமீட்டர், சிவகிரி 32 மில்லிமீட்டர் மழை. இன்னும் நிறைய மழைப்பொழிவு அந்த மாவட்டத்தில் இருந்துச்சு. தேனி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெரியார் 13 மில்லிமீட்டர் பொழிந்திருக்கிறது. உத்தமபாளையம் 10 மில்லிமீட்டர் மழை. மேலும் பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் கூட கொப்பம்பட்டி 13 மில்லிமீட்டர், முசிறி 10 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் கூட நேற்றைக்கு மழை. நன்னிலம் 23 மில்லிமீட்டர், குடவாசல் 13 மில்லிமீட்டர், திருவாரூர் 12 மில்லிமீட்டர், திருத்துறைப்பூண்டி 10 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் காயல்பட்டினம் 101 மில்லிமீட்டர் மழை, சாத்தான்குளம் 94 மில்லிமீட்டர், திருச்செந்தூர் 83 மில்லிமீட்டர், கயத்தாறு 57, ஒட்டபிடாரம் 54, குலசேகரப்பட்டினம் 51 எல்லாம் மழைப்பொழிவு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னும் மேற்கு பகுதியில் விழுப்புரம் மாவட்டத்திலே மழை பொழிந்திருக்கிறது. வளவனூர் 48 மில்லிமீட்டர், கோலியனூர் 34 மில்லிமீட்டர், முண்டியம்பாக்கம் 22, நிறைய இடங்களில் அங்கேயும் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி போன்ற பகுதி முதலிடத்தை பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிடைக்கப்பெறவில்லை. சரி, வானிலை அறிக்கை நீண்டவாக செல்கிறது. வானிலை அறிக்கையை சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். தயவு செய்து மழை பொழிந்த இடத்தை நான் சொல்லியாக வேண்டும். மழை பொழிந்த இடத்தை சொல்லலைன்னா தினம் மழை பெய்ய சொல்றாரு, ஆனால் பெஞ்ச மாதிரியே தெரியல அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதையும் நான் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. என்னுடைய இடத்தில் இருந்து பார்த்தால தான் இதெல்லாம் நீண்டமாகும் அதற்கெல்லாம் உங்களுக்கு புரியும். இப்போ வந்து இதற்கு பின்னாடி நீங்க பார்க்கணும், நகர்த்தி கூட பார்க்கலாம். இந்த தகவலை சொல்லிட்டேன், இந்த குறைய சொல்லாதீங்க, பெரிதா போகுதுன்னு சொல்லி ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். புரிதல் இல்லாமல் நிறைய பேர் கைபேசியில் அழைக்கிறதுனால கொஞ்சம் விளக்கம் கொடுக்க வேண்டியிருக்கு. கொஞ்சம் அறிவாளியாக இருக்கிறவங்களுக்கு எளிதில் புரியும், கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் புரியும். அதனால கொஞ்சம் விளக்க வேண்டி இருக்கிறதுனால லேட்டாக ஆகுது. ஆகவே வானிலை அறிக்கைக்குள் போவோம்.
அரபிக்கடல் சென்றுவிட்ட இந்த நிகழ்வு காரணமாக தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு குறையும் என்று சொல்லியிருந்தோம். இருந்தாலும் மழை தீவிரமாக இருக்காது, கொஞ்சம் இருக்கும். அதாவது இன்றைக்கு மதியத்தில் கிழக்கிலிருந்து வரக்கூடிய ரெண்டு விதமான படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். மொத்தம் மூன்று விதமாக காற்று இருக்கு. இமயமலையிலிருந்து வரக்கூடிய காற்று வங்கக்கடலுக்கு வரவில்லை. அரபிக்கடல் நோக்கி சென்றிருக்கக்கூடிய நிகழ்வை நோக்கி பாகிஸ்தான் எல்லையோரம் குஜராத் வழியாக அது அரபிக்கடலின் வடக்கு பகுதி வழியாக அரபிக்கடல் நோக்கி சென்று விட்டது இமயமலை குளிர்காற்று. தமிழ்நாட்டுக்கு வருவது இப்பொழுது வடதுருவ குளிர்காற்று ஆந்திர பிரதேசத்திற்கும் வட தமிழ்நாட்டிற்கும் வருது. நேரடியாக தென்சீன கடற்பகுதி வழியாக பசிபிக் பெருங்கடலோட வெப்ப நீராவி அது எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள், புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள பகுதி, புதுச்சேரி, மயிலாடுதுறை, புதுச்சேரி, விழுப்புரம் வச்சுக்கலாம், விழுப்புரம், புதுச்சேரி, மயிலாடுதுறை மற்றும் கடலூர், அடுத்தது பாத்தீங்கன்னா காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர் இந்த மாவட்டங்கள் வழியாக திருச்சி மாவட்டம், புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டம் வழியாக இந்த கிழக்கு காற்று வெப்ப நீராவி பயணிக்கிறது. இருந்தாலும் அந்த வெப்ப நீராவிக்கு இப்பொழுதுக்கு என்ன பிரச்சனைனா வெப்ப நீராவியும் வடக்கிலிருந்து குளிர்காற்றும் இணையும் இடத்துல தான் மழை பெய்யும். ஆகவே இந்த வடதுருவ குளிரலையும் அதனால அது இணையும் இடத்துல இன்றைக்கு கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு காலை 11 மணிக்கு மேல மாலைக்குள்ள இன்றைக்கு பூச்சி விரட்டு அடிக்க முயற்சி செய்ய வேண்டாம், இன்றைக்கு வேண்டாம், நாளை வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு 11 மணிக்கு மேல மழை இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆங்காங்கே இருக்கும், பெரும்பாலும் புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள மாவட்டங்கள், திருச்சிக்கு தெற்கே உள்ள மாவட்டங்கள் இருக்கும். இன்னும் சொன்னோம்னால் புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சேலம், ஈரோடு, நீலகிரி இந்த மாவட்டங்களுக்கு தெற்கே இருக்கும். ஆந்திர கர்நாடக எல்லையோரத்திற்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவு. ஆனாலும் இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலையில மழை தெரியுதுங்க. கடற்காற்று நுழையும். வங்கக்கடலில் இருந்து காற்று, கிழக்கு காற்று அதிகாலையில கொஞ்சம் நீராவியை கூடுதலாக கொடுக்கும். நாளை அதிகாலை, அதாவது நாளை 20ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கடலோரத்தில் மழைப்பிடிப்பை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. திருவள்ளூர் முதல் டெல்டாவோட கோடியக்கரை முனை வரைக்கும் கண்டிப்பா நாளை 20ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை ஒரு மழைப்பிடிப்பை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு மதிய மாலை ஆங்காங்கே மழையும், அது புது விழுப்புரத்திற்கு தெற்கேயும், நாளை அதிகாலை திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த மாவட்டங்களுக்கு நாளை அதிகாலை 20ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கு பிறகு நாளை காலைக்கு பிறகு இந்த மழை விலகும். விலகினாலும் முற்றிலுமா விலகாதுங்க. அது என்ன ஆகும்னா கொஞ்சம் குழப்பிக்கிட்டே தான் இருக்கும். நாளை மதியம் கூட ஒரு குழப்பம் இருக்கும். நாளை காலைக்கு பிறகு கொஞ்சம் விலகி இருந்தாலும் மதியத்துக்கு அப்புறம் ஒரு குழப்பம் இருக்கும். ஆனால் இன்றைக்கும் நாளைக்கும் இடைவெளி இருக்கு. உரமிடுதல் போன்ற பணிகளை செய்யலாம். ஆனால் பூச்சி விரட்டி அடிப்பதற்கு கொஞ்சம் சிக்கல் இருக்கு. துணிந்தடிங்கள்.
மழை பெய்யாவிட்டால் உங்களுக்கு, அதாவது ஓரிரு இடங்கள்ல பெய்யும், அதான் எனக்கு ஒரு பிரச்சனை. ஓரிரு இடங்கள்ல பெய்யும், அந்த ஓரிரு இடங்கள்ல நினைத்து விட்டால் அந்த ஒருத்தர் வந்து என்னை கஷ்டப்படுத்திடுவார். அதுக்கு தான் நான் சொல்றேன், ஒருத்தர் வந்து கஷ்டப்படுத்தினாலும் என்ன மனவேதனைப்படும். பெரும்பாலும் மழை இருக்காது, துணிந்து அடிங்க. 95% மழை இருக்காது. 95% பகுதியில், ஒரு 5% பகுதியில் நாளைக்கும் மழை இருக்கு. இன்றைக்கு 25% பகுதியில் மேல மழை இருக்கு. அதனால இன்னைக்கு 25 நாளைக்கு 5% பகுதியில் மழை இருக்கிறதுனால கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. ஆனா பூச்சி விரட்டு அடிக்கிறது, துணிந்து அடிக்கிறது, நாளைக்கு கொஞ்சம் கூடுதல் ஒதுக்குதலுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு கொஞ்சம் மழை இருக்கு. சரி, ஓகே. அடுத்தது பாருங்க, வருகிறது தொடர் மழை. படங்களை பார்த்தாலே உங்களுக்கு புரிந்திருக்கும். நான் இந்த படத்தை அனுப்பிட்டு என்ன சொல்லியிருக்கேன் தெரியுமா? தயவு செய்து உற்று பாருங்கள், உற்று பார்த்தால் புரியும், உண்மை விளங்கும், அறிவியல் விளங்கும், என்னுடைய கஷ்டமும் விளங்கும், என்னுடைய உண்மையும் விளங்கும்னு சொல்லியிருக்கிறேன். அதுல பாருங்க, வரக்கூடிய போன நவம்பர் 2ஆம் தேதியிலிருந்து நம்ம எதையுமே மாற்றவே இல்லை. நவம்பர் 2ல இருந்து இன்னைக்கு எத்தனை ஆச்சு? கிட்டத்தட்ட 20 நாள் ஆக போகிறது. ஒரே அறிக்கை தான் போட்டிருக்கோம், எந்த மாற்றமும் செய்யவில்லை. உலக மாதிரிகள் 20 நாள்ல ஒரு நாளைக்கு 4 திருப்பம், 60 திருப்பம், கிட்டத்தட்ட 80 திருப்பம் மாத்திருக்காங்க. மொத்தத்தில் ஒரு நாளைக்கு 20 நாள்ல ஒரு நாளைக்கு 4 திருப்பம் மாத்துறாங்க, 80 முறை மாத்திருக்காங்க. நம்ம மாற்றவே இல்லை. தொடர்ந்து இதை நாம் பயன்படுத்தி தொடர்ந்து அறிவித்துக் கொண்டே இருக்கிறோம். 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் மழைப்பிடிப்பை தொடக்குகிறது. அடுத்த நிகழ்வு வரிசையா நிற்கும் பாருங்க, கடைசி வரைக்கும் நிக்குது. 1 2 3 4 5 6 7 8 9 போட்டிருக்கேன் வரிசையா. அதற்கப்புறம் போடலாம், அதுக்கப்புறம் கடல்ல உருவாக வேண்டியது, அதுக்கப்புறம் அமெரிக்கா தான் பசிபிக் பெருங்கடல், அதுக்கப்புறம் வந்து மத்திய அரபிக்க பசிபிக் பெருங்கடல், அதுக்கப்புறம் கிழக்கு பசிபிக் பெருங்கடல் வந்துடும். அதனால அதுக்கப்புறம் அமெரிக்கா வந்துடும். அதனால அதுக்கப்புறம் நான் போட முடியாது, இருந்தாலும் உருவாகும் அந்த இடத்துலையும். ஆகவே வரிசை கட்டி வர இருக்கிறது நிகழ்வுகள் என்பதையும் இப்பொழுதைக்கு டிசம்பர் மாதம் 10 வரை நிகழ்வுகள் உறுதிப்படுத்தி இருக்கிறேன். அது ஏற்கனவே 22ஆம் தேதியிலிருந்தே அதையும் உறுதிப்படுத்தி சொல்லிக் கொண்டே இருக்கிறேன் டிசம்பர் 8 வரைக்கும். அதன் அடிப்படையில் 21ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு 19ஆம் தேதி இன்று உருவாகிறது, இன்றைக்கு உருவாகிறது. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் 22ஆம் தேதி வாக்கிலே தெற்கு அந்தமான் பகுதியில், தென்கிழக்கு வங்கக்கடற் பகுதியில் ஒன்று உருவாவதாக அறிவித்திருக்கிறார்கள். ஆக 22ஆம் தேதி ஒன்று உருவாகிறது, அதற்கு முன்பே 19ஆம் தேதி இன்று ஒன்று உருவாகிறது. இதை நாம் வைத்து பார்க்கும் பொழுது என்ன ஆகுன்னா, இந்த நிகழ்வு நாளை மறுதினம் 21ஆம் தேதியே நெருங்கி தமிழ்நாட்டில் மழைப்பிடிப்பை தொடக்கிட்டோம். அரபிக்கடல் சென்ற நிகழ்வும் கிழக்கு காற்றை இருக்கும். இரண்டுக்கும் இடையில ஒரு இணைப்பு சுழற்சியை பெற்றுக்கொண்டு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்கும் இலங்கைக்கும் நல்ல மழைப்பொழிவை 21ஆம் தேதியே கொடுத்துரும். 21ஆம் தேதி மழை தொடங்கிய அன்றே மேற்கு மாவட்டங்களுக்கும் மழை வரும். பொதுவா ஆரம்பம் தொடக்கமும் வங்கக்கடல்ல தான் இருக்கும், மெல்ல தான் உள்ள வரும். ஆனா இந்த நிகழ்வு அப்படி அல்ல. 21ஆம் தேதி தொடங்கும் அன்றைக்கே மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களுக்கும் மழை தரும் 21ஆம் தேதி. காரணம் என்னன்னா, வங்கக்கடலிலிருந்து அரபிக்கடலுக்கு சென்ற நிகழ்வு இந்த நிகழ்வின் காற்றை ஈர்க்கும். இரண்டும் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு மேற்கு தொடர்ச்சி மலை குளிர்வித்து நீராவி காற்றை மேற்கு தொடர்ச்சி மலை குளிர்வித்து மழைப்பொழிவு ஏற்படுத்தும். அதே நேரத்தில் இரண்டு காற்று இணைவும் அங்கே நடைபெறும். நல்ல மழைப்பொழிவு 21ஆம் தேதியிலிருந்து மேற்கு மாவட்டங்களுக்குமே கிடைக்கப் போகிறது. 22ஆம் தேதி இன்னும் தீவிர மழை. ஆக 21லிருந்தே தொடங்குகிறது மழை. 22 இன்னும் தீவிர மழை. 23லிருந்து தொடர் மழை. 23 அடுத்த நிகழ்வு இலங்கைக்கு மிக கனமழை பொழிவை கொடுத்து கொண்டே இலங்கையை ஒட்டியே நகர்ந்து தமிழ்நாட்டிற்கு 24ஆம் தேதி 23ஆம் தேதியே தொடங்கினோம். 24ஆம் தேதியிலிருந்து தொடர் மழைப்பொழிவு, தொடர் கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. 24ஆம் தேதி வரக்கூடிய திங்கட்கிழமையிலிருந்து 24 திங்கள், 25 செவ்வாய், 26 புதன்கிழமை, அடுத்த வாரம் எல்லாமே புதன், 27 வியாழன், 27ஆம் தேதி வியாழக்கிழமை வரைக்கும். ஆக வரக்கூடிய சனிக்கிழமை 23 ஞாயிற்றுக்கிழமை 23ஆம் தேதியிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை முதல் கொஞ்சம் தாமதம் அடைந்தால் திங்கட்கிழமை 24 திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய 4 நாட்கள், அடுத்த வாரம் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய 4 நாட்கள் தொடர் மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலே கொடுக்க போகிறது. அந்த தொடர் மழைப்பொழிவு ராமநாதபுரம் மாவட்டம் முதல் திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் நிறைய தெரிகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இது தொடர்பான விளக்கமா அறிக்கை தனியாக சமர்ப்பிக்கிறேன். அதில் இணைந்து பார்க்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.